என்ன சொன்னீங்க?
காலில் விழுங்க தரேன்.
யாரு? நான் வந்து உங்க காலில் விழணுமா? ஏதோ நீங்க வயசுல பெரியவங்கன்னு பாத்துட்டு இருக்கேன். வேணா நான் வேணா விழுறேன் உங்க காலில். அவனை போய் கூப்பிடுறீங்க. எனக்கு தான் மரியாதை தர மாட்டீங்க, அவனுக்கு கூடமா தர மாட்டீங்க.
ரெண்டு பேரும் வந்து காலில் விழுங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
இங்க பாருங்களேன், எங்ககிட்ட பணம் தேவைதான். இப்போ எங்களுக்கு பணம் தேவைன்றதால தான் உங்ககிட்ட வந்து கேட்டோம். அப்படி எங்களோட தன்மானத்தை இழந்து தான் உங்ககிட்ட அந்த காசு வேணும்னா அப்படியோட காசு எங்களுக்கு தேவை கிடையாது. போய் போய் உங்ககிட்ட கேட்டேன் பாரு நான் காசை.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அவ்வளோ ரோஷம் இருக்கா?
பின்ன ரோஷம் இல்லாம
ஆ,
என்னாச்சு அண்ணி? நான் கேட்ட பணம் இன்னும் வந்து அப்படியே நேரம் வந்துட்டீங்க.
என்னாச்சுன்னா வேற என்ன பண்ணோம்? நீங்கள் பேசுகிற பேச்சுக்கே வேற என்ன பண்ணுவாங்க?
என்ன நீ நாங்கள் அப்படி பேசிட்டோம் பேச்ச?
ஏன் பேசுனது என்னன்னே தெரியாது உங்களுக்கு? கூட தானே இருந்த, நீனு பார்த்துட்டு தானே இருந்த.
ஏதோ உனக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 10,000 பணம் கேட்டேன். ஒன்று தரேன்னு சொல்லுங்க, இல்லை இல்லைன்னு சொல்லுங்க. அது ஏன் நக்கலா அப்படியே வந்துட்டு உட்காடுறீங்க வந்து?
தரலான் தரலான் தான் இருந்தேன். ஆனால் உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு இப்போ தர மூடே இல்லை, தர முடியாது.
அது என்ன உங்களெல்லாம் பார்த்தா, எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? நாங்களும் மனுஷங்க தான். என்ன ஏதோ இப்போ எங்களுக்கு தேவை, அதனால வந்து கேட்குறோம். அதுக்கு நீங்கள் இவ்வளோ பிவு பண்ணுறீங்க. முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லுங்க.
வாய் ஏன் அவன் என்ன பேசுனா உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆ,
அண்ணி, அவனை பத்தி தான் தெரியும்ல. அவன் இப்ப இப்படியா பேசுறான்? எப்பவுமே அப்படிதான் பேசிட்டு இருக்கான்.
அவனை பத்தி தெரியும்னா அப்படி எல்லாருமே சொல்லிடுவியா? அவனை பத்தி தெரியும், அவன் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிடுவான். லாஸ்ட்ல அவனை பத்தி தெரியும், அவனை பத்தி நல்லாவே தெரியும், உன்னை பத்தியும் நல்லா தெரியும்.
காமெடி பீஸ் அண்ணி, விடுங்க அண்ணி. அவன் பேச்செல்லாம் பெருசா எடுத்து பேசிட்டு இருக்கீங்க. சரி, நமக்குள்ள பேசிப்போம். இப்ப பணம் தரீங்களா இல்லையா?
நான் சொன்னல தர முடியாதுன்ட்டு.
இப்ப நான் வேற யார்கிட்ட கேட்பேன்? நீ இப்ப நான் சாரி கேட்கணுமா உங்ககிட்ட? சரி, நான் சாரி கேட்கிறேன். அவனுக்கும் சேர்த்து உங்ககிட்ட நான் சாரி கேட்கிறேன்.
அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
சாரி கேட்டா எல்லாமே போயிடுமா? என்ன சொல்றான் அவன்? ஓனா மாதிரி இருக்கானா?
சரி, வேற என்ன பண்ணணும்?
ஆ, அவன் என்ன சொன்னான்? அவன் என்ன பேசுனான்?
என்ன?
நீங்க பாட்டு கம்முன்னு நிக்கிற. ஓனா மாதிரி இருக்கான், குதிரைன்றான், நம்ம அக்கில்ல வச்சு நசுக்கிடுவாராமே. ஆ,
ஐயோ, அவன் காமெடிக்கு பேசுறான். உங்களை மட்டும் கிடையாது, யார் அவன் முன்னாடி ஒல்லியா இருந்தாலும் அப்படிதான் பேசுவான். இதெல்லாம் பெருசா எடுத்துன்னு பேசிட்டு இருக்கீங்க.
வந்து நசுக்க சொல்ல அவனை வந்து அவன் ரெண்டு பேரும் காலில் விழுங்க, தரேன் வேணாம்.
What nonsense you are talking about me?
என்ன சொன்னீங்க?
காலில் விழுங்க தரேன்.
யாரு? நான் வந்து உங்க காலில் விழணுமா? ஏதோ நீங்க வயசுல பெரியவங்கன்னு பாத்துட்டு இருக்கேன். வேணா நான் வேணா விழுறேன் உங்க காலில். அவனை போய் கூப்பிடுறீங்க. எனக்கு தான் மரியாதை தர மாட்டீங்க, அவனுக்கு கூடமா தர மாட்டீங்க.
ரெண்டு பேரும் வந்து காலில் விழுங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
இங்க பாருங்களேன், எங்ககிட்ட பணம் தேவைதான். இப்போ எங்களுக்கு பணம் தேவைன்றதால தான் உங்ககிட்ட வந்து கேட்டோம். அப்படி எங்களோட தன்மானத்தை இழந்து தான் உங்ககிட்ட அந்த காசு வேணும்னா அப்படியோட காசு எங்களுக்கு தேவை கிடையாது. போய் போய் உங்ககிட்ட கேட்டேன் பாரு நான் காசை.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அவ்வளோ ரோஷம் இருக்கா?
பின்ன ரோஷம் இல்லாம இது எங்க அம்மா வீடு, வேற யார் வீடும் கிடையாது.
அவ்வளோவா இருக்கு?
இங்க எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு.
பணம் தேவைனா பணம் தேவைனா அடக்கமா இருக்கணும்.
ஏன் அண்ணன் சம்பாரிச்சு போறா நீங்க சாப்பிடுறீங்க.
வாய் நீளுது, அவ்வளோ நீளுது.
போதுமா? இந்த அடக்கம் போதுமா?
நீ இல்ல, அவனும் வரல அடக்க சொல்லு.
வேண்டாம். இன்னைக்கு உங்ககிட்ட பணம் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களை ஏறி மிதிக்காதீங்கன்னா நாளைக்கு இதே நிலவை பாருங்க, நாங்களும் வளர்ந்து வந்து நிப்போம். அப்ப தெரியும் உங்களுக்கு.
என்ன வளர்ந்து இதோட ஹைட்டா இருப்பீங்களா?
சிரிங்க சிரிங்க சிரிங்க, சிரிச்சுக்கோங்க.
ஹைட் ஆயிடுவீங்களா?
இந்த சிரிப்பு லாஸ்டா இருக்கட்டும்.
வளர மாட்ட, இவ்வளவுதான் இருப்ப.
நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
இதுக்கு மேல நீ ஹைட் ஆக மாட்ட.
இந்த சிரிப்பு லாஸ்டா இருக்கட்டும். நீ போதும். இனிமே உங்க வீட்டு பக்கம் தலை வச்சு படுத்தனா என்ன ஏன்னு கேளுங்க நீங்க.
அவனே வர விடாத. இங்க பாரு, நீ மட்டும் வராத, அவனும் வரக்கூடாது, சரியா?
அது நீங்க சொல்றதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
நான் தான் சொல்லுவேன்.
இது என் அம்மா வீடு, நான் எப்ப வேணா வருவேன், எப்ப வேணா போவேன். இன்னைக்கு உங்ககிட்ட பணம் கெட்டுன்னு சொல்லிட்டு திமிரா இருக்காதீங்க, சரியா? எப்பவுமே மனுஷங்க இப்படியே இருந்துட மாட்டாங்க, நாங்களும் வளருவோம்.
தயவு செஞ்சு ரெண்டு பேருமே வீட்டு வாசப்படியை மிதிக்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன்னா, அவன் சொன்னதுல பொய்யே இல்லை. அவன் திட்டத்தை வச்சு நான் ஃபீல் பண்ணேன். ஆமா, உண்மையாவே உங்களை குக்கர்ல வச்சு 10 விசில் வைக்கலாம் தான். இப்ப நான் சொல்றேன்.
ஃபீல் பண்ண மாதிரி தெரியலையே நீ. அவனுக்கு போன அப்படியே மனசுக்குள்ள சிரிக்கிற.
யாரு என்ன பத்தி பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நாங்களும் ஒரு நாள் வளர்ந்து காட்டல. என் பேர் radha இல்ல பாத்துக்கோ.
ஏன் காம்ப்ளான் குடிக்க போறீங்களா ரெண்டு பேரும்?
வேணாண்டி, நக்கல் அடிச்சிட்டு இருக்கீங்க.
குடும்பமா?
தேவையில்லாம நக்கல் அடிச்சிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டேன்.
என்ன ஃபிளேவர் குடிக்க போறீங்க காம்ப்ளான்?
அவன் உங்களை திட்டுறது தப்பே கிடையாது. அக்கில்ல 10 நசுக்கு நசுக்கலாம் உங்களால வச்சு.
நசுக்குவீங்க, நாங்க பார்த்துட்டு இருப்போம்.
இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்து நான் தலை வச்சு படுத்தேன்னா ஏன்னு கேளுங்க என்ன.
தயவு செஞ்சு வந்துடாதீங்க.
ஹலோ, பாப்பீங்க நாங்க எப்படி வருவோன்ட்டு.
ஏ radha, radha
இப்ப எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க நீங்க?
வா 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 வா.
எதுக்கு வரணும்? நீ வந்தா வரணும், போனா போகணுமா?
சரி போனா போது, வா
நான் உங்க இஷ்டமா இங்க?
வா. அவன் அப்படிதான் பேசுவான்றது தெரியும். உட்காரு உட்காரு. என்ன பண்ணும், என்ன வேணும் உனக்கு இப்போ?
ஏதோ போனா போட்டோம் அவன் திட்டானேன்னு சொல்லிட்டு வந்து உங்ககிட்ட சாரி கேட்க வந்தா ஓவரா நக்கல் அடிக்கிறீங்க நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு.
அவன் நக்கல உனக்கு சந்தோஷமா தானே இருந்தது, மனசுக்குள்ள சிரிச்சுட்டு தானே இருந்த.
சிரிக்கிறானி.
இருந்தாலும் அவன் அப்படி பேசிருக்க கூடாது.
பார்த்தேன், நீ சிரிச்சதை பார்த்தேன், அதான் செம்ம டென்ஷன் ஆயிட்டேன். சரி வா வா, எழும்பு, உட்காரு போ, உட்காரு உட்காரு.
நானும் என்னது எங்க உட்காரலாமா?
உன் பிளேஸ் உனக்கு பிடிச்ச இடம் தானே அது, உட்காரு.
திட்ட மாட்டீங்களே?
தரலான்னு தான் இருந்தேன் இந்தா. ஆனா ஒண்ணு, உனக்காக தான் தரேன், அவனுக்காகலாம் கொடுக்கல. தயவு செஞ்சு அவனா மட்டும் இந்த இது பண்ணாத, சரியா?
ஐயோ, அவன்லாம் இதுல சம்மந்தப்பட மாட்டான். நீங்களே சொன்னா நான் உள்ளெல்லாம் சேர்க்க மாட்டேன்.
இந்தா
நீங்க கொடுங்க. பா, இதை வாங்குறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கேன் உங்ககிட்ட. ஐயோ ஐயோ முடியல.
சரி, எல்லா பிரச்சனையும் முடிச்சிரு. என்ன இதை வச்சு எல்லா பிரச்சனையும், என்ன பிரச்சனைலாம் இருக்கோ எல்லாத்தையும் முடிச்சிரு.
30ஆம் தேதியெல்லாம் தந்துடலாம்ல?
உனக்கு அப்போல்லாம் தரமாட்டீங்க. உங்களுக்கு எப்போ முடியுதோ கொடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரியா? ஆனால் எல்லா பிரச்சனையும் முடிச்சிரு.
சரிங்க அண்ணி.
நான் என்ன விதம் நினைச்சேன் உங்களை பத்தி, இப்பதான் நல்ல மனசு தான் உங்களுக்கும்.
நீ யார் எனக்கு?
அண்ணி
சொந்தக்காரங்க தானே. நான் உனக்கு சொந்தக்காரங்க.
சொந்தக்காரங்க தான்.
நம்ம ஹெல்ப் பண்ணாம வேற யார் ஹெல்ப் பண்ணுவா?
நீங்க சொல்றதும் வாஸ்தவம் தான் அண்ணி.
இப்போ எல்லாரும் ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பாரு, அவன் அவன் சொந்தக்காரங்களை நம்பாத அப்படின்னு தான் ஸ்டேட்டஸ் போடுறாங்க. வேற யார்கிட்டயா நீ போய் 2 பவுன் நகை வாங்க முடியுமா சொந்தக்காரங்க இல்லாம?
யார் தருவாங்க சொல்லுங்க? அந்த மாதிரிலாம் தரமாட்டாங்க.
1000 ரூபாய் வாங்கினாலே கையெழுத்து போட்டு வாங்குறாங்க.
அதையே நம்ப மாட்டேங்கிறாங்க.
உண்மைதான், நீங்க சொல்றதும் யோசிச்சு பார்த்தா அது உண்மையா தான் இருக்கு.
சோஷியல் மீடியா வந்ததுலேருந்து எல்லாமே கெட்டு போச்சு. சொந்தக்காரங்களை பத்தி தப்பாவே போட்டுட்டு இருக்காங்க.
யாரு யாருக்கு தான் உதவி செய்வாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ யாரு நம்புறதுன்னு தெரியலையே.
லாஸ்ட்ல சொந்தக்காரங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்ம தான் ஹெல்ப் பண்றோம்.
ஆனா இப்ப பாரு, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
வெளியில யாராவது போய் கேட்டா கொடுப்பாங்களா?
போய் கேட்டுன்னு வந்துடுறோம். சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வாங்க.
இப்போ சொந்தக்காரங்கனாலே என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, சூனியம் வைக்கிறாங்க, சூனியம் வச்சு நம்மளை வந்து தாழ்த்திடுறாங்க அப்படின்னு நினைச்சிடுறாங்க.
சூனியம் வைப்பாங்க, வளரக்கூடாதுன்னு நினைப்பாங்க, சொந்தக்காரனவே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் வந்துருச்சு எல்லாருக்கும்.
வா அதை தான் இப்போ
ஸோ அதை சொல்ல வரீங்களா?
அதுதான் அப்படிதான் இருக்கு சொந்தக்காரங்கன்னா.
ம்
சரியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு எப்போ முடியுதோ அப்போ எனக்கு இது பண்ணி கொடுத்துரு.
சரி ஓகே, நான் பேசுனதெல்லாம் கஷ்டமா நினச்சிக்காதீங்க. அவன் பேசுறதெல்லாம் ஒரு பெரிய பேச்சா எடுத்துக்காதீங்க. நான் வரட்டா? சரி நான் கிளம்புறேன்.
இரு, சாப்பிட்டு போ. வா
அதெல்லாம் வேணாம் அண்ணி, எனக்கு வேலை இருக்கு அண்ணி.
வா, மீன் குழம்பு தான் வைக்க போறேன், வா சாப்பிட்டு போ. வா,
நீங்க சொன்னா விட மாட்டீங்க. சரி
ரொம்ப பண்ணாத, உட்காரு வா. என்ன பண்ண போற, சாப்பிட்டு போ. நீலாம் பசி தாங்க மாட்டேன்னு தெரியும், உட்காரு சாப்பிடு.
ஏதோ நீங்க சொல்றீங்கன்றதால உட்காருறேன்.
சரிக்கா சாப்பிட்டு போ. சரி இரு.
ஆ சரி.